TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 20 நாட்களுக்கு மேலாக ஈவே ராமசாமி பெரியார் மற்றும் தேசிய தலைவர் ஆகிய இருவருடைய பெயர்கள் அதிகமாக சமூக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் காட்சி ஊடகங்களிலும் வலம் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் திரு சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை அவதூறாக பேசியதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து சுபவீரபாண்டியன் முதன் முதலாக சைதாப்பேட்டையில், சென்னை சைதாப்பேட்டையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன் பிறகு அப்படியே தொடங்கிய வாத விவாதங்கள் தற்பொழுது பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்து பெரும் விவாத பொருளாக ஆகியிருக்கின்றன. இதற்கிடையில் நாம் பார்க்கக்கூடியது என்னவா இருக்குன்னு வந்து பார்த்தா, இப்பொழுது பெரியார் ராமசாமி அவர்களுடைய பெயரும் அவருடைய கடந்த கால வரலாறுகள், அவர் எழுதியது பேசிய ஆவணங்கள் எல்லாம் எடுத்து முன்வைக்கப்படுகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கிறோம் என்கிற அடிப்படையில் தமிழ் தேசிய தலைவர் அவர்களை பற்றியும் முதல்ல வந்து அவரை வந்து எதிர்மறையாக எழுதினாங்க. குறிப்பாக இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள். அதற்கு பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவரும் வந்து திராவிடர் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு திரு சீமான் அவர்கள் வந்து அந்த நாட்டுக்கு போகலை, முதல்ல அப்படி சொன்னாங்க, சந்திக்கலை அப்படின்னாங்க. அதன் பிறகு அவர்களே சிலர் வந்து அவருடைய இந்த ஆதரவு தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் சிலரை வந்து இந்த சந்தோஷ் என்ற ஒளிப்பதிவாளர், ராஜ்குமார் என்ற ஒரு இயக்குனர், இவர்களெல்லாம் வைத்து அவர்கள் ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தினார்கள் திரு சீமான் அவர்களுக்கு எதிராக. உடனே அவருக்கு சீமான் அவர்கள் வந்து சொல்வது சரிதான் என்று இன்னொரு ஆதரவு தரப்பு, கிட்டத்தட்ட இரண்டு ஆதரவு தரப்புகள், சீமான் தரப்பும் இன்னொரு பக்கம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மணி, சுபவீரபாண்டியன், அதற்கு பிறகு கோவை கு ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. ஆனால் இந்த புலம்பெயர் தமிழர்கள், அதே போல் முன்னாள் இயக்கத்தினர், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களெல்லாம் திரு சீமானுக்கு எதிராக களமிறங்க இறங்கி இருக்கக்கூடியவர்கள். அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை ஒருங்கிணைப்பது யாருன்னா அவர்கள் எல்லாமே கொளத்தூர் மணி அவர்களுடைய தெரிந்தவர்களாக இருக்கார்கள். குறிப்பாக இந்த ராஜகுமார் என்ற சங்ககிரி இளைஞராகட்டும், அதே போல் சந்தோஷ் ஆகட்டும், இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் மணி, இன்னொரு நம்ம கேரக்டர் மறந்துட்டோம், வன்னி அரசு. ஸோ இவர்களெல்லாம் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குழுவாக இப்போ செயல்படுறாங்க. திருமுருகன் காந்தி, வன்னியரசு, கொளத்தூர் மணி, அதன் பிறகு சுபவீரபாண்டியன், அப்புறம் கு ராமகிருஷ்ணன். இதுதான் வந்து சீமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய படை அணியினர். இப்போ என்னென்னா இவங்க வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக யாருமே வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் தான் எப்பொழுதுமே இயக்கத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் பேசுவாங்க, மேடைகள்லாம் பேசுவார். அவர் தான் அதிகமாக வந்து வெளியே வந்து பேச தொடங்கியது தொடக்க காலத்திலிருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மற்ற வந்து குறிப்பாக தொல் திருமாவளவன்லாம் ரொம்ப அரிதாக தான் பேசுவார். வன்னியரசு அதே போல தான். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் மணி இவர்கள் எல்லாம் கூட அரிதாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஆனால் 2009க்கு பிறகு 2010ஆம் ஆண்டில் நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய திரு சீமான் அவர்கள் தனது கட்சிக்கு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக அவர்கள் முன்னிறுத்தியது ஒரு ஐக்கான் வேணும் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேகுவேரோ, ஃபிடல் காஸ்ட்ரோ இது போன்ற தலைவர்கள்லாம் நம்ம முன்னிறுத்துறதை பார்க்க, லெனின், ஏங்கல்ஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் முன்னிறுத்துறாங்க. இவர்களெல்லாம் இடதுசாரிகள் அப்படிங்கிறதுனாலையும் எல்லாம் வெளிநாட்டுக்கார வெள்ளக்காரன் அப்படிங்கிறதுனால அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு தமிழன், ஒரு தமிழ் தேசிய தலைவர் அவர், இவர்களுக்கெல்லாம் ஈடான அல்லது ஒப்பிட முடியாத ஒரு தலைவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான விடுதலைக்காக தன் உயிரையும் இழக்க தயாராக இருந்தவங்க. ஆனால் மற்ற இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அப்பா சாமி உயிரோடு இருந்தால் போதும்ப்பா, விடுதலையே வேண்டாம், நீயே வந்து அப்படியே என்னை ஆட்சி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையில் விடுதலைக்காக அவர் மட்டுமல்ல அவருடன் இருந்த அனைவருமே உயிரையே வந்து ஆயுதமாக்கி போராடிய பெரும் அமைப்பு அது. உலகத்தில் உள்ள எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய போராட்டங்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய பெரும் தியாகங்களை செய்தவர்கள் தமிழ் தேசிய தலைவர் அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த இளைய தலைமுறைக்கு வந்து இன்று எல்லாருமே வாத விவாதங்கள் தான் பண்ணுறாங்களே தவிர இதனுடைய பின்னணி என்ன, வரலாறு என்ன அப்படிங்கிறத சொல்லலை. என்ன காரணம்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய சண்டைகள், குழாயடி சண்டைகள் போல் இவர்கள் அவர்கள் இந்த எதிர்த்திசையில் நிறுத்தி ஒரு சண்டை கட்டிட்டு சண்டை போட்டுட்டு அடுத்த தலைப்புக்கு போயிடுறது. அதுதான் இங்கே தமிழ்நாட்டினுடைய இந்த சமூக ஊடகங்களினுடைய ஒரு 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 வழக்கமாக இருக்கிறது. இதை பார்த்து இப்பொழுது வந்து காட்சி ஊடகங்களும் அதை வழக்கமாக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து காட்சி ஊடகம், சன் தொலைக்காட்சி, புதிய தலைமுறை, நியூஸ் 18, அதே போல் நியூஸ் 7லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் முழுக்க முழுக்க திரு சீமான் அவர்களுக்கு, குறிப்பாக இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பாக அவருடைய எப்படியாவது அவருடைய பெயரை வந்து களங்கப்படுத்தி விட வேண்டும், மட்டுப்படுத்தி விட வேண்டும், தொடர்ந்து ஏதாவது அவதூறு பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது வெளிப்படையாகவே அவர்கள் செய்கிறாங்க. இது வந்து ஒரு ஊடக அறமான் வந்து பார்த்திங்கன்னா சன் டிவி செய்துன்னா அது திமுக ஆதரவு சேனல் செய்யுது. புதிய தலைமுறைக்கும் நியூஸ் 18க்கும் அதே போல் நியூஸ் 7ம் வந்து அவர்கள் கட்சி ஆதரவுடையவர்களா என்றால் அவர்கள் இல்லை. நடுநிலையான ஊடகமாக காட்டிக்கொண்டு, ஆனால் அதன் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வெளிப்படையாகவே இப்பொழுது வந்து சீமானுக்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் இந்த பெரியாரியர்களுக்கு ஆதரவாகவும் செயல்படுறதை அப்பட்டமாகவே பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திமுக கிட்ட வந்து பேக்கேஜில் இருப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து பத்திரிகை ஊடகத்துக்குள்ளேயே பேச தொடங்கிட்டாங்க. அதுவும் பெரிய லட்சக்கணக்கான ரூபாய் பேக்கேஜில் இருப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் பொதுவாக அங்கே இலங்கைக்கு சென்றது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர்களெல்லாம் சந்தித்தது, போனது, வந்ததை பற்றிலாம் வெளிப்படையாக பேசாமல் இருந்தவர்கள் இப்பொழுது திரு சீமான் அவர்கள் தமிழ் தேசிய தலைவர் அவர்களை முன்னிலைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்கி 36 லட்சம் வாக்குகளுக்கு மேலாக பெற்று 8 விழுக்காடு வாக்குகள் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக, மாநில கட்சியாக தற்பொழுது உருவெடுத்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒவ்வொருத்தராக, ஆமாங்க நானும் தான் போனேங்க, நானும் தான் சந்தித்தேன், நாங்கள்லாம் தான் இங்கிருந்து பொருள்லாம் அனுப்பிச்சோம், நாங்கள்லாம் தான் இங்கிருந்து அவர்களுக்கு இங்கே வந்து பயிற்சியெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைத்தோம் அப்படின்லாம் வெளிப்படையாக பேசுகிறாங்க. தொல் திருமாவளவன் இப்போ தான் வந்து அப்படியே மலரும் நினைவுகளாக போயிட்டு வந்த வரலாறுலாம் சொல்ல தொடங்கியிருக்காரு. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் மணி என்ன சொல்றார், நாங்கள் தான் இங்கிருந்து பொருளெல்லாம் அனுப்பிச்சோம், நாங்கள் தான் அவர்களுக்கு பயிற்சிகளெல்லாம் ஒருங்கிணைச்சோன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன நமக்கு மிக முக்கியமாக இந்த காணொலி வாயிலாக நாம் இந்த இளையோருக்கும் அதே போல் ஆண்டோர் சான்றோருக்கும் நாம் நினைவூட்ட விரும்புவதும் புதியவர்களுக்கு சொல்ல விரும்புவதுமான ஒரு வரலாறு என்னென்னா, 1980ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, குறிப்பாக அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்கள் வந்து இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அந்த 80 காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வந்து குறிப்பாக தொடர்ந்து வந்து இலங்கையில் தமிழர்கள் சம உரிமை கேட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அங்குள்ள சிங்கள அரசாங்கத்தோடு முதலில் அறப்போராட்டமாக அது தொடங்கியது. அதற்கு பிறகு வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற ஒரு தீர்மானத்தின் போது தந்தை செல்வா அவர்களின் தலைமையில், இனிமேல் இது இப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து சம உரிமை கொடுங்க, சம உரிமை கொடுங்க, மயிலே மயிலே இறகு போடுனா கொடுக்க மாட்டேன்றாங்க, அதனால் நம்ம அடுத்த முடிவு என்னென்னா தனியாக எங்களுக்கு என்று ஒரு பிரித்து விட்டுருங்க எங்களை, அதுதான் தீர்வு என்பதாக அவர்கள் தீர்வை முன்வைத்தார்கள். அந்த தீர்மானத்தை எடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அறப்போராட்டமாக இருந்தது அப்படியே ஆயுத போராட்டமாக உருவெடுக்கிறது. இளைஞர்கள் எல்லாம் ஆயுதத்தை கையில் தூக்குறாங்க. கிட்டத்தட்ட 4 அமைப்புகள் மிக முக்கியமான ஒரு வலிமையான அமைப்புகளாக 4 அமைப்புகள் இருந்துச்சு. நமக்கெல்லாம் தெரிஞ்சது தமிழ் தேசிய தலைவர், அப்போ இன்றைக்கி வந்து அதிகமாக சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு பற்றி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. சீமான் போய் அவர்கள் பார்த்தது, இவர்களெல்லாம் போய் பார்த்த அமைப்பை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த 4 அமைப்புகள் வலுவாகவே இருந்தன. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கையில் வந்து ஒரு 2,20,00,000 பேர் பாப்புலேஷன், மக்கள் தொகை அவ்வளோதான். அப்போது நீங்கள் அந்த காலகட்டத்தில் வடக்கு பகுதியில் வந்து மிக முக்கியமாக தமிழர்கள் இப்படி ஒரு போர்க்கொடியை தூக்கியிருந்தாங்க, தொடர்ந்து போராட தொடங்கியிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்கா கிட்டத்தட்ட இலங்கையோடு நட்புறவில் இருந்தது அமெரிக்கா. அப்போது இந்தியா வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்திரா காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது USSR என்று சொல்லக்கூடிய இன்று ரஷ்யான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த ஐக்கிய ரஷ்ய குடியரசாக இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியாவிற்கு அவ்வளவு ஆதரவு. இன்னும் கூட சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய 7th fleet என்பார்கள். அந்த 7th ஃப்ளீட்டுங்கிறது 7ஆம் படை, கப்பற்படை. அது வந்து டாக் விட்டு அதை வந்து துறைமுகத்தை விட்டு வெளியில் வந்துச்சுன்னா உலகப்போர்னே சொல்லுவாங்க. அப்படி அது வெளியே வந்த அந்த படையணியை இந்திரா காந்தி வந்து திரும்பி மீண்டும் வந்து துறைமுகத்திற்கே போக வைத்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்னென்னா, இந்திரா காந்தி அவர்களுக்கு பின்னணியில் USSR Soviet குடியரசு வந்து மிகப்பெரிய நாடாக, ஒரு பலம் வாய்ந்த நாடாக இருந்தது. அதனால் அமெரிக்கா அடக்கிய வாசித்தது. அதனால் எப்படியாவது இலங்கையில் வந்து வடக்கு பகுதியில் கால் ஊன்றி விட வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு திட்டமாக, குறிப்பாக திரிகோணமலையை அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே தங்களுடைய இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி கொள்வதற்காக அமெரிக்கா வந்து இராணுவம் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் அப்பொழுது வந்து இலங்கைக்கு விட்டிருந்தால் இலங்கை கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்னென்னா திரிகோணமலை பகுதி முழுவதும் தமிழர் பகுதிகளாக இருக்கின்ற காரணத்தினால், அங்கே தமிழர் போராட்டம் இருந்த காரணத்தினால இந்திரா காந்தி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ராச தந்திரம் என்று சொல்லுவாங்களே, டிப்ளமசி, அந்த அடிப்படையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த தமிழ் அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் வரவழைச்சு அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து பண உதவி கொடுத்து பயிற்சி கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்திய அரசாங்கம் பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் முடிவெடுத்து இந்திய இராணுவத்தை வைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அப்படி பயிற்சிக்கு வந்தவர்களுக்கு இங்கே தோட்டத்தில் இடம் பார்த்து கொடுக்கறது, அவர்களுக்கு சாப்பாடு வந்து தயார் பண்ணி கொடுக்கறது, டீ காஃபி வந்து வாங்கி கொடுப்பது, அவர்கள் பயிற்சி எடுப்பதற்கு ஒரு இடத்தை வந்து பார்த்து கொடுப்பது, இந்த மாதிரியான லாஜிஸ்டிக் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, இது மாதிரியான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை செய்தவர்கள் தான் இந்த கொளத்தூர் மணி உள்ளிட்ட இந்த திராவிட இயக்கத்தினுடைய பெரியவர்கள். சரிங்களா? அப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்திரா காந்தி அரசாங்கம் இந்தியாவில் வந்து இந்திரா காந்தி பிரதமர் 80, 84 வரைக்கும் வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டம் அவங்க முடிவெடுத்து இந்திய அரசாங்கம் முடிவெடுத்து அவர்களுக்கு இங்கே பயிற்சி கொடுக்குது. அவர்கள் தமிழர்கள் என்ற காரணத்தினால அவர்கள் எல்லாமே அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் இங்கே அலுவலகம் இருந்தது. முதல்ல தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். 80, 84 அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த குழுக்களுக்கெல்லாம் 4 குழுக்கள் சொன்னா இல்லைங்களா, இந்த 4 குழுக்களுக்கும் இங்கே அலுவலகம் இருந்தது. பெரிய குழுவாக இருந்து தற்பொழுது வந்து தமிழ் தேசிய தலைவர் அவருடைய அந்த குழுவுக்கு இங்கே அலுவலகமே இருந்தது. அப்பொழுது அதே போல் இங்கே வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருந்த காரணத்தினால அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழுவுக்கு வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பணமாகவே கொடுத்தார். அப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலும் இந்திரா காந்தி இப்படி ஒரு முடிவெடுத்து அங்கே இலங்கையில் வடக்கு பகுதியில் இந்த குழுக்களை வந்து வலிமையாக்க வேண்டும், அவர்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அங்கே இராணுவத்துடன் போராட வைத்து அப்பொழுது வந்து இவருடைய பலம் அதிகமாகும் போது ஒரு கட்டத்தில் 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்தி ஒரு சம அளவில் செஞ்சிடலாம். ஏன்னா இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொன்று புரிஞ்சுக்கணும், பங்களாதேஷை அவர்கள் வந்து பிரித்து பங்களாதேஷை கொடுத்தவர் வந்து இந்திரா காந்தி தான். ஸோ அந்த எதிர்பார்ப்பு தான் இருந்துச்சு. அப்போ அதே போல் வந்து பங்களாதேஷுக்கு தீர்வு கண்டாச்சு, அப்போ இலங்கையிலையும் ஒரு தீர்வு கண்டு கொடுத்துருவோம் அப்படின்னு இந்திரா காந்திக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு பணி பெரும் பணியை செஞ்சாங்க. ஆனால் கெடுவாய்ப்பாக 84ஆம் ஆண்டு இந்திரா காந்தி தமது பாதுகாப்பு படையினால் கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்ட உடனே அடுத்தது யார் வந்துட்டாங்க? ராஜீவ்காந்தி வந்துட்டார். ராஜீவ்காந்தி வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா 87ஆம் ஆண்டு அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் தொடர்ந்து மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறார். அது வந்து மிக அவசரமான, அவரை சுற்றி இந்திரா காந்தி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவரை வந்து யாரும் வந்து தவறாக வழிநடத்த முடியல. பட் ராஜீவ்காந்தி புத்தம் புதிதாக ஒரு இளையவராக இருக்கிறார். வந்த உடனே மிக வேகமாக அவசரமாக முடிவெடுத்து உடன் இருந்தவர்கள் எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, இங்கிருந்து அமைதிப்படையை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இங்கிருந்து அமைதிப்படையை அனுப்புகிறாங்க. அது அமைதிக்கான படையாக இருந்த போது இருக்கிறதா நினைச்சாங்க. இதற்கிடையில் ராஜீவ்காந்தி ஜெயவர்தனா ஒப்பந்தம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் ஊடாகத்தான் வந்து அவர்கள் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த ஒப்பந்தத்தை 4 குழுக்கள், விடுதலை குழுக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த விடுதலை குழுக்களையும் இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். இதில் மற்ற 3 குழுவெல்லாம் கிட்டத்தட்ட வந்து அதில் என்ன பண்ணாங்கன்னா, அவர் கையெழுத்து போட்டார், நீங்கள் கையெழுத்து போடலையா, நீங்கள் கையெழுத்து போட்டார், அவர் கையெழுத்து போடலையான்னு தனித்தனியாக பிரித்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் தமிழ் தேசிய தலைவர் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் ஒப்புக்கொள்ளாதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை வந்து டெல்லியில் உள்ள அசோகா விடுதியில், நட்சத்திர விடுதியில் தங்க வைத்து கொண்டு இங்கிருந்து அமைதிப்படையை அங்கே அனுப்பிச்சிடுறாங்க. அப்போது இவரை வந்து கிட்டத்தட்ட சிறை வச்சிடறாரு ராஜீவ்காந்தி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் போய் அங்கே அமைதிப்படை இறங்குது. ஆனால் இறங்கினோடனே தலைவர் எங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, இன்னும் வரல அப்படின்னு சொன்னோடனே உடனே பெரிய மறியலை வந்து மறியல் நடக்குதாங்க. மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியாவிலேருந்து சென்ற இராணுவ வாகனங்களெல்லாம் தடுத்து நிறுத்தி தலைவரை இங்கே முதல்ல அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு பிறகு ஒரு சிறப்பு வானூர்தி மூலமாக தலைவர் அவர்கள் அங்கே வந்து அழைத்து செல்லப்பட்டார். ஸோ இதுதான் தொடக்கம். அதன் பிறகு அந்த அமைதிப்படை அங்கே வந்து பார்த்திங்கன்னா போன காரியத்தை விட்டுவிட்டு தமிழர்களை எல்லாம் கொன்று குவிப்பதும் பெண்களை வன்புணர்ச்சி செய்வதுமான மிக கொடூரமான மருத்துவமனைகள் தாக்குதல், குழந்தைகள் மீது தாக்குதல், பெரிய அளவுக்கு ஒரு தாக்குதல்கள் எல்லாம் தொடங்கி மிகப்பெரிய ஒரு வெறுப்பை சம்பாதித்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய விடுதலை குழுவும் இந்திய இராணுவமும் மோதிக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. அந்த மோதிக்கொண்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1400லேருந்து 1600 இந்திய இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து கால்கள் பறிபோனது கன்னிவெடி காரணமாக. ஸோ இப்படி இருந்ததுக்கு பிறகு தான் 91ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த எதிர்பாராத அந்த மனித தாக்குதலால், குண்டு தாக்குதலால் அவர் வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து தான் வரலாறு. இப்போ இந்த 80லேருந்து 84 வரைக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாக வந்துட்டு போவாங்க எல்லா குழுக்களுமே. அவர்களுக்கு இங்கேயே அலுவலகம் இருந்தது. எனவே இப்பொழுது தான் தடை செய்யப்பட்டிருக்கிறதே தவிர அப்பொழுது அவர்கள் இயல்பாகவே இருந்தாங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது 6வது 7வது படிக்கும்போது அவர்கள் சீருடையோடவே வந்திருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் மாணவ மாணவிகள் எங்கள் கையில் இருக்கக்கூடிய 50 பைசா 1 ரூபான்னு எங்கள் சக்திக்கு உட்பட்ட பணத்தில் உண்டியலில் போட்டிருக்கோம். நான் வந்து எனக்கு 25 பைசாவை நான் உண்டியலில் போட்டால் எனக்கு நினைவு இருக்கிறது அந்த தமிழ் தேசிய தலைவருடைய அவருடைய குழுவினருக்கு. ஸோ அப்படி தான் ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. 91 ராஜீவ்காந்தி குறிப்பாக அமைதிப்படை சென்றதற்கு பிறகே அங்கே வந்து முழுமையாக அங்கே மாறிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 91 குறிப்பாக ராஜீவ்காந்தி உடைய படுகொலைக்கு பிறகு தலைகீழாக அங்கே நிலைமை மாறிடுது, தடை செய்யப்படுகிறது, வெளி உலக நாடுகளிலும் தடை செய்யப்படுகிறது. இந்த மாதிரிலாம் அந்த அமைப்பு தடை செய்யப்பட்டதுனால தான் இப்பொழுது இவ்வளவு குளறுபடிகள். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் இந்த 91க்கு முன்பாகத்தான் இந்த திராவிட தலைவர்களாக இருக்காங்க. கொளத்தூர் மணி ஆகட்டும், வைகோ அவர்களாகட்டும், பழநெடுமாறன், அதே போல் கோவை கு ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் போனவங்க. 91க்கு பிறகு இவங்க யாருமே போகலை. அப்புறம் 91ல இந்த ராஜீவ்காந்தி படுகொலை நடந்த அந்த பரபரப்பெல்லாம் முடிஞ்சு மீண்டும் 2000க்கு பிறகு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள், வன்னியரசு அவர்களாக அழைக்கப்படுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அழைக்கப்படுறாரு. சீமான் வந்து தான் நீங்கள் வந்து மிகப்பெரிய அரசியல் கட்டமைப்பாக தொடங்கினார். மற்றவங்களாம் போயிட்டு வந்துட்டு அவர்கள் பேசினாங்க, சில இடங்களில் உரையாற்றினாங்க, அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதாக வெளிப்படையாக இருந்தாங்களே தவிர இந்த அளவுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்து தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் தமிழ் தேசிய தலைவருடைய படத்தையும் அதே போல் கொடியையும் கொண்டு சென்று இங்கே 36 லட்சம் வாக்குகளை பெற்று இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்தன ஒரு பெரிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்குறது சீமான் மட்டும்தான். இப்போது இவர்கள் இந்த 91க்கு பிறகே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த திராவிட இயக்கங்களெல்லாம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கினாங்க. 2009 முள்ளிவாய்க்கால் இறுதி முடிவுக்கு பிறகு சுத்தமாக பின்வாங்கிட்டாங்க. அப்போ கொளத்தூர் மணி கூட என்ன சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழர் ஒரு தடவை வந்து அலைபேசியில் அழைச்சி சொல்கிறாரு. அப்போ சொல்கிறார், 2009 முடிஞ்சு போச்சுங்க, அதுக்கு தான் நாங்கள் வந்து திமுக செய்த தவறுக்கு நாங்கள் அந்த தேர்தலில் ஆதரவு கொடுக்காம தண்டனை கொடுத்துட்டோமே, 50 ஆண்டுகளுக்காக நாங்கள் தண்டனை கொடுத்துட்டு இருக்க முடியுங்க, அதெல்லாம் முடியாது, வெயிப்பா ஃபோன் அப்படின்ட்டார். ஆக இந்த இந்திரா காந்தி அவர்களும் இந்திய அரசாங்கமும் இங்கே வந்து குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களும் ஒட்டுமொத்தமாக மாநில அரசும் இந்திய அரசும் அனுமதி கொடுத்து அவர்களே நடத்திய அந்த பயிற்சிக்கு அவர்கள் கொடுத்த பணத்திற்கு இவர்கள் வந்து இந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு பணியை செய்தவர்கள் இவர்கள். இன்னமும் தாங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்கத்திற்கும் தெரியாமல் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் தெரியாமல் இவர்களே வந்து கூட்டிகிட்டு வந்து இவங்களே வந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததை போல தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அது அல்ல, இதுதான் உண்மை. எனவே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த குழுவினருக்கெல்லாம் உதவி செய்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் பெரிய இதை விட பெரிய உதவி செஞ்சவங்கெல்லாம் வெளியிலேயே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறார்கள் என்று விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறாங்க. ஆக இவர்களெல்லாம் ஏதோ ஒரு இயக்கத்திற்குனால அமைப்புகளுக்குனால ஒரு பொது விளம்பரத்திற்காகவும் இந்த அமைப்புக்கு தங்களுடைய சில அமைப்புகளை வந்து இருக்கக்கூடிய வெளியில் சொன்னோம்னா இதனால் பலன் ஏற்படும், அரசியல் ரீதியாகவோ அல்லது இயக்க ரீதியாகவோ அந்த விளம்பர ரீதியாகவோ ஏற்படும் என்பதற்காக தான் சொல்கிறாங்க. தவிர அரசாங்கம் இங்கே அனுமதித்த வரையிலும், இந்திய அரசாங்கம் அனுமதித்த வரையிலும், தமிழ்நாடு மாநில அரசாங்கம் அனுமதித்த வரையிலும் இவர்களுடைய ஆதரவு இருந்தது. 91க்கு பிறகு அப்படியே மெதுவாகி 2009 முள்ளிவாய்க்கால் முடிந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் திமுகவிற்கு கண்டனம் தெரிவித்துவிட்டு அதற்கு பிறகு இவர்கள் எல்லாம் திராவிட கருப்பு சட்டைக்காரர்கள் எல்லாம் மீண்டும் வந்து திமுகவினுடைய துதிபாடிகளாக அதனுடைய ஆதரவாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே இந்த இன்று வந்து இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப அறத பழசு. ஆனால் இன்று வந்து இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் என்ன, எப்படி வந்து ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோ, எப்படி வந்து ஒரு சேகுவேரோ, அதுபோல் வந்து தற்பொழுது தமிழ் தேசிய தலைவர் அவர்களை முன்னிலைப்படுத்தி இங்கே ஒரு தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கு. அதில் பிழைகள் இருந்தால் சுட்டி காட்டலாம், விமர்சனம் இருந்தால் விமர்சனம் வைக்கலாம். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக அந்த அமைப்பே இருக்கக்கூடாது, தமிழ் தேசியம்னே யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அடக்குமுறையை வைத்துக்கொண்டு எல்லாமே நாங்கள் தான் பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? இது அப்படி அல்ல. அந்த இந்திய அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்தபோது அவர்கள் கொடுத்த பயிற்சிக்கு இவர்கள் கூட போய் நின்னாங்க, இல்லாட்டி சின்ன சின்ன ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்தாங்க. அது பெரிய ஏற்பாடாகவே கூட இருக்கலாம். ஆனால் இந்திய அரசாங்கத்தினுடைய அனுமதியின் பேரில் அவர்கள் தான் பயிற்சியை கொடுக்குறாங்க. அப்புறம் நான் போய் அவங்களுக்கு செஞ்ச உதவி செஞ்ச உதவி செஞ்ச உதவி செஞ்சேன்னா அது என்ன, அது ஒரு பெரிய ஒரு இது இல்லைங்களா? தடை செய்ய இந்தியாவுக்கே தெரியாமல், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே தெரியாமல் ரகசியமாக இவங்க எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா சொல்லலாம். எனவே இதுதான் அடிப்படையில் நடந்தது. முதலில் இந்த வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அந்த விடுதலை போராட்டம் என்பது சாதாரணமான எளிய போராட்டம் அல்ல. அது வரலாற்றில் பொன்னேடுகளில் பொறிக்கப்பட வேண்டியது. என்னுடைய தலைவர் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல உலக வரலாற்றில் நீங்கள் வந்து யாசர் அராஃபத் ஆகட்டும், அதே போல் ஃபிடல் காஸ்ட்ரோ ஆகட்டும், சேகுவேரா ஆகட்டும், அவர்களினுடைய வரிசையில் இடம்பெற வேண்டிய புகைப்படமும் பெயரும் தமிழ் தேசிய தலைவருடையது. கெடுவாய்ப்பாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அதை பற்றி நம்ம காணொலி கூட படங்களை இட முடியவில்லை, முகநூலில் எழுத முடியாத சூழல் இருக்கிறது. எனவே எதிர்காலத்திலாவது இதில் மாற்றங்கள் ஏற்படும் என்று நாம் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.